நான் நிற்கட்டுமா?
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜோயல்.
நான் அப்படியே.
தமிழகத்தில் தற்போது பரபரப்பாக பேசக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே மேலபிடாவூர் கிராமத்தைச் சேர்ந்த அய்யாசாமி என்ற இளைஞரின் பாதிப்பை நாம் அனைவரும் பத்திரிகை செய்தி வாயிலாக அறிவோம். அந்த இளைஞரை நேரில் சந்தித்து அவரது வாக்குமூலத்தை பெற களத்திற்கு வந்திருக்கிறேன். உண்மையில் அங்கே என்ன நடந்தது என்பது அவருக்கு, ஐயாசாமிக்கே வெட்ட வெளிச்சம். அதனால் அவருடைய நேரடி வாக்குமூலத்தை நாம் காண்போம். வணக்கம் பிரதர், நான் சமூக விழிகள் ஒரு மனித உரிமைக்கான நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர். உங்கள் செய்தி வந்து நாங்கள் பத்திரிகை டிவி செய்தி மூலியமாக அறிஞ்சு தான் வந்தோம். இப்போ நீங்கள் வந்து உங்கள் கிராமம் மேலப்பிடவூரா?
மேலே பிடாவூர்.
மேலப்பிடாவூரா? உங்கள் அப்பா அம்மா பேர் என்னது? அப்பா பேர் என்னது?
அப்பா பேர் ராமன்.
ராமன். அம்மா பேர் செல்லம்மா.
செல்லம்மா.
அப்பா என்ன வேலை செய்கிறாங்க?
அப்பா நான் 9th படிக்கல இறந்து.
இப்போ அப்பா இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
அண்ணன் ஒரு ஆள், அண்ணன் ஒரு ஆள், நான் ஒரு ஆள்.
அண்ணன் பேர் முனியசாமி.
முனியசாமி.
அண்ணனுக்கு என்ன வயசு இருக்கும்?
அண்ணனுக்கு 23 வயசு.
இப்போ சம்பவம் நடந்தது கரெக்டாக எத்தனாம் தேதி?
புதன்கிழமை நைட், இது ஈவினிங் டைம்.
இந்த கடந்த புதன்கிழமை தான். கடந்த புதன்கிழமை எத்தனை மணி இருக்கும்? சாயங்காலம்
சாயங்காலம் 6 to 6:30 college போயிட்டு
6 to 6க்குள்ளே நடக்குது. இதில் அது உண்மையில என்ன நடந்தது? நீங்கள் கல்லூரி போயிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க.
வீட்டுக்கு கல்லூரி போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் அண்ணன் ஒரு ஆளை ஏற்றிட்டு இருந்தேன். அவரை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வரும்போது இந்த மாதிரி மறைச்சு என்னைய.
இந்த 3 பேர் வந்து இந்த குற்றவாளியாக காவல்துறை சொன்ன அந்த 3 பேர் வந்து உங்களை தாக்குறாங்க.
ஆமாம், தாய்க்கிறாங்க.
என்னென்ன பொருள் கையில் வச்சுருந்தாங்க? வாளா, கத்தியா, அருவாளா?
வாள் வச்சுருந்தேன்.
வாள் கையில் வச்சுருந்தாங்க. இந்த 3 நபர்களுமே அதே மேலபிடாவூர் கிராமத்தை சேர்ந்தவங்க தான்.
ஆமாம், மேலே விடாது.
இப்போ ஊடகத்துலையும் சரி, பத்திரிகை செய்திகள்லையும் சரி, பல்வேறு விதமான செய்திகள் வெளியே வருது. இதோட உண்மைத்தன்மை என்னன்றதுக்காக தான் உங்களை நேரில் சந்திக்க வந்திருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு செய்திகளில் சொல்கிறாங்க, அதாவது இந்த பையன் வந்து கல்லூரியில் படிக்கிற இடத்துல அதே அகமுடையார் சாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு, அதை வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்த இந்த பசங்க பல தடவை தட்டி கேட்குறாங்க, அவர் அதுக்கப்புறமும் அந்த பொண்ணை தொடர்ச்சியாக காதலிக்கிறதுனால இவங்க வந்து கோபத்தில் வெட்டிட்டாங்கன்னு ஒரு செய்தி பரவுது.
ம்.
இன்னொன்று, புல்லட்டில் வந்து இந்த வெடி வெடிக்கிற மாதிரி சத்தம், அதை வச்சுக்கிட்டு அவர் ஊருக்குள்ளே ரொம்ப அலப்பறை பண்ணிக்கிட்டு அந்த ரொம்ப வேகமாக அந்த பைக்கில் போக வர, நான் வந்து ஒரு தினாட்டாக தான் இருப்பேன் மாதிரி இருந்தனால ஆத்திரத்தில் வெட்டிட்டாங்கன்னு ஒரு செய்தி.
ம்.
இது ரெண்டாவது செய்தி. மூணாவது வந்து ஏற்கனவே நமக்கும் அந்த அகமுடையார் சமுதாயத்தினருக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அந்த ஊருக்குள்ள இருக்கிற அந்த சமுதாயத்துக்கும் ஒரு முன்பகை இருக்குது. இந்த பகையினால தான் அந்த மாதிரி வெட்டிட்டாங்கன்னு ஒரு 3 செய்தி பரவுது. இந்த 3ம் உண்மையா?
பொய். இது மூணுமே பொய்.
3மே பொய்.
அதாவது அவங்களாம் அந்த இதில் அந்த கேஸ்லேருந்து இது திசை திருப்புறதுக்காண்டி அவங்க சொல்கிற பொய் எல்லாமே.
பொய் தான்.
ஆ.
அப்போ அதாவது அந்த 3 பேர் இப்போ குற்றவாளியாக சொல்லியிருக்காங்கல்ல, அதில் வந்து ஒருத்தருடைய பட்டப்பெயர் வந்து அலர்ட்ன்ற தகவல் வருது. நீங்கள் வந்து அந்த புல்லட்டில் ரொம்ப வேகமாக போய்கிட்டு அந்த டப்பு டப்புன்ற சவுண்டோட போய்கிட்டு டே அலர்ட்டு முடிஞ்சால் என்கிட்ட மோதி பாடுறான்னு கூப்பிட்டீங்களா?
ஆ.
அதனால அவர் ஆத்திரத்தில் அவரும் அவருடைய சமுதாயத்தை சேர்ந்த நண்பர்களும் உங்களை வெட்டிட்டதாகவும் ஒரு செய்தி பரவுது.
ஆ.
அப்படி அந்த அலர்ட்டுன்ற பையனை நீங்கள் அப்படி வம்புக்கு இழுத்தது உண்மையா?
நான் அவன்கிட்ட பேசினது கூட இல்லை.
கிடையாது. அந்த
என்னைக்காவது பார்த்தானா அவனா என்னன்றேன் என்ன, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதோட நான் யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டேன், வைக்கவே மாட்டேன். அவனை எதுக்கு நான் சொல்லணும்?
அந்த பையனோட உண்மையான பேர் என்னது?
அவனோட பேர் வினோத்குமார்.
வினோத்.
நான் எதுக்கு அவனை அலர்ட்டுன்னு சொல்லி கூப்பிட முடியும்? அது அந்த சமுதாயத்தில் அவ்வளோ பேர் இருக்கும்போது நான் எப்படி நம்ம சமுதாயத்தில் இந்த சமுதாயத்திலேருந்து அவனை எப்படி அதிகாரமாக அலர்ட்டுன்னு பட்ட பேர் சொல்லி எப்படி கூப்பிட முடியும்?
இதில் வெளியிடங்களில் இப்போ எல்லா செய்திகள்லையும் தாழ்த்தப்பட்ட இளைஞர், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர், தலித் இளைஞர்னு சொல்கிறாங்க. இதில் வந்து தலித் அப்படின்றதுல ஷெட்யூல்டு காஸ்ட், இதில் 3 பிரிவு வரும். இதில் நீங்கள் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்?
பறையர்.
இந்து பரையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
இந்து பறையர்.
இப்போ ஊடகம் பத்திரிகை சொல்லுகின்ற இந்த செய்தி எல்லாமே வந்து பொய் அப்படின்றத நாங்கள் நேரடி விசாரணை தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ.
இந்த வழக்கில் நிறைய அமைப்புகள், கட்சிகள் எல்லாமே வருவாங்க, உங்களை சந்திப்பாங்க. ஒரு மனித உரிமை போராளியாக உங்ககிட்ட கேட்குற வார்த்தை இதுதான். இந்த வழக்கில் ஏதாவது ஒரு நெருக்கடியில் நீங்கள் சமாதானமாக போகிறதுக்கு வழி இருக்கா?
இல்லை, வழி கிடையாது. சமாதானம் போகிறதுக்கு வழி இல்லை.
வழி இல்லை. நீங்கள் சட்டப்படியான முடிவுன்றதில் தெளிவாக இருக்கீங்க.
ஆமாம்.
வரவேற்கிறோம், கண்டிப்பாக வரவேற்கிறோம். என்னன்னா, பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தில், குறிப்பாக பரையர் சமூகத்தில், அது கட்சி நிர்வாகிகளால் நெருக்கடியோ அல்லது மனசளவில் பயந்து அவங்க பின்வாங்குறாங்களோ தெரியலை, நிறைய வழக்குகள் வந்து இப்படி தான். இல்லைங்க, நாங்கள் வந்து ஆதிக்க வர்க்கத்திட்ட மோதியும் நாங்கள் வாழ முடியாது, அதனால் நாங்கள் சமாதானமாக போகிறோன்ற வார்த்தை வருது. இன்னொன்று, அந்த வழக்குகளில் என்ன நடக்குதுன்னு தெரியாத நிலைமையிலையும் சமாதானம் ஆகுது. நீங்கள் இந்த வழக்கில் சமாதானமாக ஆகலை, நாங்கள் சட்டப்படி என்ன முடிவோ அதில் நாங்கள் தெளிவாக இருக்கோன்ற இந்த வார்த்தையில் நீங்களும் நம்ம குடும்பத்தாரும் உறுதியாக இருந்தீங்கன்னா, சமூக விழிகள் நிறுவனம் மட்டுமல்ல, பல்வேறு மனித உரிமை சார்ந்த அமைப்புகளும் உங்கள் பின்னாடி துணையாக நிற்கும். சில உண்மையிலேயே அந்த சமுதாயத்துக்கான கட்சிகளும் உங்கள் பின்னாடி சட்ட ரீதியாக துணை நிற்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ. ஆ, சரி.
அதனால் நீங்கள் மனசளவில் எந்த பயமும் வேண்டாம். சட்டம் நமக்கு வலுவாக இருக்குது. சட்டத்தின்படி இந்த அதிகாரிகளை நம்ம சந்திப்போம்.
ஆ.
சந்திப்போம். நன்றி.
ரொம்ப நன்றி.